அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பிள்ளையாருடைய அற்புதமான பதிவு தாங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை நாம் தொடங்கினாலுமே பிள்ளையாரை வணங்கிட்டு துவங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் துலங்கும், காரிய தடைகள் நீங்கும், வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம் முன்னோர்களின் வாக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான காரிய தடைகள் நீங்குவதற்கான வீட்டில் நல்ல ஒரு சுபிக்ஷங்கள் பெருக, ஐஸ்வர்யங்கள் பெருக நம்ம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நாம் செஞ்சுட்டு வந்தால் போதும். வாழ்க்கையில நம்ம நினைச்ச பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் பிள்ளையாருடைய அருளாலே நமக்கு நடக்கும். அப்படிப்பட்ட பதிவு தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும் அப்படின்னா நாம எவ்வளவு பரிகாரங்கள் செஞ்சாலுமே முதன் முதல் கடவுளான விநாயகப் பெருமான் தான் நமக்கான காரிய அந்த தடைகளை, விக்னங்களை, சுபகாரிய தடைகளை, தாமதங்கள், வீட்டில் ஒரு கடுமையான கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம், இது மாதிரியான எப்படிப்பட்ட துன்பத்தையுமே வேரோடு தவிர்த்து நம்மை வாழ வைக்கக்கூடியவர் தான் இந்த பிள்ளையாரப்பன். ஏன்னா வீட்டில் எந்த ஒரு விஷயம் பண்ணினாலும் காரிய தடைகள் வந்துக்கிட்டே இருக்கு, கஷ்டங்கள் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பரிகாரம் எவ்வளவோ செஞ்சிருப்போம், ஆனாலும் எங்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு நம்மள எத்தனையோ பேர் சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்டவங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாக, தடைகள் எல்லாம் நீங்குவதற்கு விநாயகப் பெருமானை வேண்டி அந்த அருகம்புல்லை கொஞ்சம் எடுத்து ஒரு செம்பு பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணீர் நிரப்பி அதில் அருகம்புல்லை போட்டு விடுங்க. அப்புறமா பிள்ளையாருக்குரிய சங்கடஹர சதுர்த்திக்குரிய மந்திரம் ஒன்று இருக்குது. இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு அந்த தண்ணீர் எடுத்து உங்கள் வீட்டில் மூலை முடுக்கு எல்லாம் தெளித்து வீட்டில் இருக்கிறவங்க தலையில் நம் முகத்தில் எல்லாம் நீரில் வந்துட்டு தெளிச்சுட்டு நம்ம வந்து பாக்கி இருக்கும் நீரில் இருக்கும் அருகம்புல்லை எடுத்து ஒரு பட்டு துணியோ மஞ்சள் துணியிலையோ இல்லைன்னா சிவப்பு துணியிலையோ வச்சு துணியை இப்படி சுற்றிட்டு வீடு, ஆஃபீஸ், கடை இப்படி எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் வையுங்க. இல்லாட்டி வீட்டில் வடகிழக்கு மூலையில் நீங்கள் கொண்டு போய் வச்சிருங்க, அவ்வளவுதான். அப்படி வைக்கிற பட்சத்தில் நம்முடைய வீட்டோட தரித்திரம், பீடை, காரிய தடைகள் இது எல்லாமே விலகி நமக்கு சுபிக்ஷங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அந்த சக்தி வாய்ந்த சங்கடஹர சதுர்த்தி கணபதியுடைய மந்திரம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஹூம் பட் ஸ்வாஹா. இந்த எளிமையான மந்திரத்தை சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு உங்களால் விரதம் இருந்து சொல்ல முடியும்னா ரொம்ப ஒரு கூடுதலான விசேஷம். இப்போ விரதம் இல்லாட்டியும் கூட இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிள்ளையாரை நம்பி நீங்கள் எந்த ஒரு விஷயங்களை செய்தாலும் ஒரு தீப வழிபாடு இல்லைன்னா தோப்பு கரணம் போடுறது, சிதறு தேங்காய் உடைப்பது, இது எது மாதிரி செஞ்சாலுமே கண்டிப்பாக நம்ம அதில் என்ன வேண்டுதல்கள் வைக்கிறோமோ அதில் காரிய வெற்றிகள் தருபவர் தான் விநாயகப் பெருமான். அதனால் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த ஒரு எளிமையான விஷயத்தை பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஒரு சங்கடஹர சதுர்த்தி நாளில் பிள்ளையாருக்கு சாயங்கால நேரத்தில் பூஜைகள் நடக்கும். அப்போ மாலை 6:30 மணிக்கு மேலே நம் வீட்டு பூஜை அறையில் அந்த நேரத்தில் நம்ம விளக்கு ஏற்றிட்டு செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம், ஒரே ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து வச்சுட்டு நம்முடைய வலது கை ஆள்காட்டி விரலில் எடுத்து தொட்டு அந்த பேப்பரில் ஒரே ஒரு pilliyar சுழி, அதாவது ஊ போடுவோம் இல்லைங்களாங்க, ஸோ அந்த மாதிரி தான் ஒரே ஒரு pilliyar சுழி மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே அந்த நமக்கு என்ன வந்துட்டு எழுதணுமோ அதை வந்துட்டு பேனா, ஸ்கெட்சு இல்லாட்டி வந்துட்டு let pen, so இப்படி ஏதாவது ஒன்றை வந்து எடுத்து நம்ம எழுதிட்டு பிள்ளையாருடைய படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. இந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மாத்மா வேண்டிக்கோங்க. ஆனால் ஊ அப்படிங்கிறது அந்த pilliyar சுழி மட்டும் அந்த மஞ்சளில் தான் நம்ம போடணும். மற்ற எழுதுறதெல்லாம் பேனாவில் வந்து எழுதிக்கலாம். இப்படி பிள்ளையாருடைய காலடியில் அந்த பேப்பரை நீங்கள் வச்சிடுங்க. நிச்சயமாக சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பரில் எழுதிட்டு பிள்ளையாருக்குடைய பாதத்தில் நீங்கள் வச்சு பாருங்கள். நிச்சயமாக அடுத்த சங்கட சதுர்த்தி வர்றதுக்குள்ள ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயமானது நமக்கு நடக்கிறதற்கான அறிகுறிகள் கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். இது நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம்தான். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து கண்டிப்பாக நல்ல பலன்களை பெறுங்கள். நம்ம எடுக்கக்கூடிய காரிய தடைகள், திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள், குழந்தை பேரில் ஏதாச்சும் ஒரு தாமதம், இல்லாட்டி ஆரோக்கிய பிரச்சனை, பணப்பிரச்சனை, இப்படி எதுவாக இருந்தாலும் இப்படி விநாயகரை வேண்டி இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் பண்ணுங்க. ஆனால் ஒரே ஒரு வேண்டுதல்கள் மட்டும் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த வேண்டுதல்கள் நமக்கு நடந்து முடிஞ்சதற்கு அப்புறமா அடுத்த சதுர்த்தி அப்போ அடுத்த ஒரு வேண்டுதல்களை நீங்கள் எழுதி பாருங்கள். இப்படி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோரிக்கைகளும் பிள்ளையாருடைய அருளால் நிச்சயமாக நடக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பிள்ளையாரை வேண்டி செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும் ஆரம்பிக்கும். இந்த பதிவானது உங்கள் எல்லாருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணி அது கூடவே நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.